ஹாய், என்ன two wheeler training மறுபடியும் ஆரம்பிச்சாச்சா? இது ரெண்டாவது பார்ட்டு தான் படிச்சிருக்கீங்க. அதாவது முதல்ல வண்டியை உருட்டுனீங்க, நகட்டினீங்க, காலை வச்சு தள்ளினீங்க, அந்த மாதிரி படிச்சீங்க. இப்போ வண்டியை என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி நகட்டி நிப்பாட்டுறது, நகட்டி நிப்பாட்டுறது, அந்த மாதிரி படிச்சிட்டீங்க. அடுத்து வண்டியில் நேராக போய் இறங்கி வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி மறுபடியும் எடுத்து வர்றது, அந்த மாதிரி படிச்சிங்க. மூணாவதா வண்டி ஆஃப் பண்ணாமலே நேராக போயிட்டு ஒரு யூட்டன், மறுபடியும் நேராக வந்து அடுத்த யூட்டன், இந்த மாதிரி பயிற்சி எடுத்துக்கிங்க. சரியா? இது ரெண்டாவது பார்ட்டு தான். பார்ட் 3 அடுத்ததாக வரும். அதில் மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவோம். ஓகேவா? மூணே பார்ட்டில் நீங்கள் two wheeler training தரவாக படிச்சுக்கலாம். Okay, all the best.
நேராக
நேராக பார்க்கணும், வண்டியை மூவ் பண்ணணும், கால் ரெண்டையும் தூக்கிடணும். அடுத்து திரும்ப காலை கீழே வைக்கணும். அதே இது காலை தேய்க்கக்கூடாது, காலை தூங்க.
உடம்ப
உடமாட்டக்கூடாது, உடமாட்டக்கூடாது. உடமாட்டே வண்டி ஆடும், உடமாட்டக்கூடாது.
உடம்ப
உடம்பு அசைப்பு தான் வண்டி சாயுது. லைட்டாக கொடுங்க, அவ்வளோ கொடுக்க வேண்டாம், அதிகமாக கொடுக்க வேண்டாம். நேராக நேராக நிமிர்ந்து பாருங்க.
காலை கொஞ்சம் கீழே இறங்குது, அப்படி இறங்கக்கூடாது. Self control.
காலை தேய்க்காதீங்க.
போடா அப்படின்னு எதிர்த்தால பார்க்கணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
கை அப்படியே டைப் அடிக்குது.
<laughs>
அப்புறம் இல்லைங்க, லேசா ஆக்ஷன் கொடுக்கல கொடுக்கல, அவ்வளோதான்.
காலை தேய்க்காதீங்க, காலை தூக்கிட்டு வைங்க.
காலை தேய்க்கக்கூடாது. காலை அப்படியே போட்டு ஆக்ஷன் கொடுங்க, லேசா ஆக்ஷன் கொடுங்க, ஆக்ஷன் கொடுங்க, வண்டி போகும். கொடுக்கல, ஆக்ஷன் கொடுக்கல. கையை இறுக்கி பிடிக்காதீங்க,
உட்காருங்க, உட்காருங்க.
கையை இறுக்கி பிடிக்காதீங்க. போட்டோம்.
அப்படிதான், வெரி குட். பின்னாடி ரெண்டு ஆள் இருக்குது, பயப்படாதீங்க.
4 விரல் சரியா? போட்டோம்.
காலேஜ்
காலேஜில் ஆக்ஷன் கொடுங்க.
நல்லா நல்லா.
உடம்பு ரிலாக்ஸ் ஆகுங்க. உடம்பு ரிலாக்ஸாக இருக்கும். பண்ணுங்க.
இறங்கி திருப்புங்க, வண்டி ஆஃப் பண்ணி இறங்கி திருப்புங்க. திருப்ப சொல்லு, இறங்கி திருப்ப சொல்லு. திருப்புங்க, திருப்பிட்டு வாங்க.
நல்லா திருப்புங்க, பயப்படாதீங்க.
ஏதாலும் வண்டி தான் அந்த இடத்துல சேர்த்து ஆக்கி இருக்குங்களா? அந்த இடத்துல திரும்பணும்.
ஆ, எடுங்க. ஏறி உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
உடம்பு ஆட்டாம ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணுங்க. Super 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 super. காலை தேக்காதீங்க. ஒழுங்காக தான் வருது. அப்படியே வாங்க. ஒழுங்காக தான் வந்துட்டுருக்கு. நல்லா தான் வந்துட்டுருக்கு. காலை தேக்காதீங்க. காலை தேய்க்கும் போது வண்டி சாயுது.
பிரேக்கை பிடிக்கும் போது நாலு விரல் வரும்.
வண்டி நல்லா நகண்டப்புறம் காலை தூக்குங்க. வண்டி நல்லா மூவ் ஆனப்புறம் காலை தூக்குங்க.
அங்கே போட்டோம், இங்கே வரக்கூடாது. அங்கே போட்டோம். நேரா பாருங்க.
நேராக பாருங்க. போட்டோம் போட்டோம், காலை தூக்குங்க, போங்க. சரி, இறங்கி திருப்ப சொல்லுடா. ஆஃப் பண்ணி இறங்கி திருப்ப சொல்லு. அவங்கள எடுக்க சொல்லு. இறங்கி அவங்கள திருப்பி கொடுக்க சொல்லு. திருப்பி கொடுக்க சொல்லு. அப்போ அது லெஃப்ட்டில் திருப்புறாங்க, இப்போ ரைட்டில் திருப்புறாங்க. அங்கே லெஃப்ட்டு திருப்புறாங்களா, இங்கே ரைட்டில் திருப்புறாங்க, அவ்வளோதான். சைடு ஸ்டாண்ட் போடுங்க. ஆ, ரைட். குனிஞ்சு பா. Hi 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 hi. என்ன வீடியோ பார்த்துருக்கோம், இடையில வந்துட்டனா? எப்பவுமே அப்படி தான். சரி, நம்ம சேனல் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்குல்ல, அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்போ தான் நம்ம சேனல் எல்லாருக்கும் போய் சேரும். எல்லாருக்கும் அடுத்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிமிர்ந்து பார்க்கணும்.
நேராக ரோடை விட்டு நேராக போங்க.
அந்த பையனை பார்க்குறேங்க. தம்பிமா, தம்பி
கொஞ்சம் அங்கே பேருப்பா அப்படி.
போட்டோம் போட்டோம் போட்டோம், நேராக போங்க, நேராக போங்க. போட்டோம் போட்டோம் போட்டோம், போங்க போங்க போங்க.
ஆ ஆ ஆ ஆ.
நிப்பாட்டுங்க, பிரேக் முடிச்சு நிப்பாட்டுங்க. காலை கீழே ரெண்டு பக்கம் கால் விடுங்க. பிரேக் பிடிங்க, வண்டி ஆஃப் பண்ணுங்க, சாவி ஆஃப் பண்ணுங்க. இப்போ திருப்புங்க, இறங்கி திருப்புங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அங்கே போய் ஒரு இறங்கி திருப்புங்கண்ணா.
பார்வை நேரம்
திருநெல்வேலி திருநெல்வேலி.
ரோட்ல முன்னாடி என்ன இருக்குன்னு பாருங்க.
ஆமாண்ணே.
போட்டோம் போட்டோம், எட்டு ரோட போங்க.
ம், சரிங்கண்ணா. உள்ள ரெண்டு வண்டி இருக்கு, அதை இறக்கித்தான் இறக்குவோம் அப்படின்னாங்கண்ணே. இன்னும் ஒன்றும் கூப்பிடல.
அதே மாதிரி ஆஃப் பண்ணிட்டு திருப்ப சொல்லு.
கூப்பிட்றேன்னாங்க. ம், சரி. ஆ, சரி சரி.
இப்போ ஆஃப் பண்ணாமல் ரவுண்ட் அடிக்க சொல்லு. ஆஃப் பண்ணாமல் அப்படியே திருப்ப சொல்லுண்ணா.
கேரி மாத்தாம ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரியா? நல்லா இடது ஓரமாக போய் நிறைய இடம் கொடுத்து அப்படியே திரும்ப சொல்லு, ஆஃப் பண்ணாமல்.
இருந்து பாருங்க, இப்படி தானே போக போறீங்க? இந்த ரோட்ல போங்க. அந்த ரோடு போறீங்கன்னா இந்த ரோடு போங்க. இந்த ரோட்ல நேராக போங்க. போய் கொஞ்சம் வலது பக்கம் போய் இடது பக்கம்.
காலத்துக்கு மேலே வைங்க. இப்போ ஆஃப் பண்ணாமல் ஒரு ரவுண்ட் அடிச்சுவாங்க.
இல்லைங்க, தள்ளியே போக சொன்னேன்.
அதே மாதிரி அதில் ஒரு ரவுண்ட் அடிங்க. கொஞ்சம் முன்னாடி போய் அடிங்க. ஆ, அடிங்க, ரவுண்ட் அடிங்க. திருப்புங்க. சரி, நிப்பாட்டிடுங்க. கிளச்சு பிரேக்கு வண்டியை நிப்பாட்டி ஆஃப் பண்ணுங்க. ஆ, brake brake brake, sorry, off பண்ணிடுங்க. அந்த வண்டியை சொன்ன மாதிரியே வருது வரண்ணே. ரைட், நிப்பாட்டுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் இங்கே பாருங்கள், கேளுங்க. டூ வீலர் ஓட்டுறது எப்படி இருக்குது? ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா? சொல்லிக் கொடுக்க புரியுதா?
ஈஸியாக தான் இருக்கு. ம்.
இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம மொதல் அன்றைக்கி வந்து வெறும் வண்டி வச்சு ஓட்டிகிட்டே தான் இருந்தோம். அப்புறம் உட்காந்துக்கிட்டே தள்ளினாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து கொஞ்சம் வண்டியை நாட்டி பார்த்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? ஃபஸ்ட்டு ரவுண்டில் ஆஃப் பண்ணி திருப்பி எடுத்துருக்கீங்க. அடுத்து ரன் பண்ணிக்கிட்டே எடுத்துருக்கீங்க. என்ன, இதுக்கு அடுத்த வட்டம் போடுது. இனிமேல் கொஞ்சம் நாள் இது வந்தோடனே அடுத்து வட்டம் போடுது.
ம்.
சரியா? அடுத்த கிளாஸ் நம்ம வட்டம் போட்டு 8 போடக்கூடிய அளவுக்கு போயிடலாம். வாழ்த்துக்கள்.